திருப்பூரில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் கொங்கு மண்டல மாநாடு நடைபெற்றது. இதில் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை ஏழு விழுக்காடாக உயர்த்த வேண்டுமென வலியுறுத்தப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் காட்பாடி தொகுதியில் நடைபெற்ற அரசு விழாக்களில் அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்று பேசினார். அப்போது விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் கோப்பில் தான் தான் கையெழுத்திட்டதாக கூறிய அவர், தான் சிறுவனாக இருந்தபோது தனது தாய் நகையை அடகு வைத்து மின்கட்டணம் கட்டியதாக உருக்கமுடன் குறிப்பிட்டார். மேட்டுப்பாளையம் அருகே நெல்லித்துறை ஊராட்சிக்கு உட்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு சரியான சாலை வசதி இல்லை. இந்நிலையில் மாரடைப்பால் மயங்கி விழுந்த துரை என்பவர் மருத்துவமனைக்கு வரும் வழியிலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது உடலை மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு கிராம மக்கள் டோலி கட்டி தூக்கிச் சென்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே சிலாட்டூர் கிராமத்தில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் களமிறக்கப்பட்ட பதினான்கு காளைகளை பதினான்கு குழுக்களாக பிரிந்து மாடுபிடி வீரர்கள் அடக்க போராடினர். காளைகளை பிடித்த வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர ஊர்தி மீது மகிழுந்து மோதிய விபத்தில் தம்பதியர் படுகாயமடைந்தனர். இதேபோன்று மேலும் இரண்டு விபத்துகள் அடுத்தடுத்து அரங்கேறியதால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் மேம்பாலம் அமைத்து விபத்துகளை தடுக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். தேனியில் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிருக்கு போராடிய முதியவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதில் அவசர ஊர்தி ஊழியர்கள் அலட்சியம் காட்டியதாக கூறப்படுகிறது. நீண்ட நேரமாகியும் அவசர ஊர்தி வராததால் முதியவர் உயிர் பறிபோனதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஜிஹெச் கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. ஒன் not eight phone பண்ணேன். வண்டி இங்கே அவைலபிளாக இல்லை, ஜிஹெச்லேருந்து வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. போய் பார்த்தா தேனி போலீஸ் ஸ்டேஷன்ட்டு வண்டி இருந்துச்சு. வண்டியில் பார்க்கும்போது டிரைவர் இருந்தார். இந்த மாதிரி சொல்லி கேட்டேன். ஃபோன் ஆன்லைன் ஆன்லேயே தான் கொண்டு போனேன், பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். என் டியூட்டி முடிஞ்சுங்க, போயிட்டு வந்தால் பதினோரு மணி ஆகி டிரைவர் இறங்கி போயிட்டார். நாங்கள் வந்து வண்டி முன்னாடி கொண்டு வாங்க அப்படின்னா வண்டி முன்னாடி கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து முக்கால் மணி நேரம் கழிச்சு அடுத்த ஆம்புலன்ஸே வந்துச்சு.